Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். Maadi thotam அல்லது வீட்டு தோட்டத்தில் கீரை எப்படி சுலபமான முறையில் வளர்க்கலாம் என்று விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வாஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, மாடி தோட்டத்தில் ஒரு ஈஸியாக வளரக்கூடிய ஒரு செடி அப்படின்னு சொல்லிட்டு கீரையை தான் சொல்லுவாங்க. புதுசாக மாடி தோட்டம் தொடங்குறவங்க எல்லாருமே வந்து கீரையை ஸ்டார்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வெறும் தழைகளை மட்டும்தான் நம்ம எடுக்கிறோம். அதாவது நைட்ரஜன் சத்து இருந்தாலே கீரை வந்துடும். அதாவது தண்ணீரிலே வந்து நைட்ரஜன் சத்து நிறையாவே இருக்குது, காற்றில் இருக்குது, அதை இழுத்து கொடுக்க இழுத்து தானாகவே எடுத்துக்கும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கனாக்கா, புதுசாக மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் தொடங்குறீங்களா, நீங்கள் முதல்ல கீரையிலேருந்து எடுத்துகிட்டு வாங்க. இது வந்து பூ பூத்து காய் காய் திரு கொடுக்கக்கூடிய செடி கிடையாது. அதனால் ஈஸியாக கீரை விதை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து ரூபாய்க்கு கிடைக்கும். அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம விதைச்சி விட்டாலே கீரை வந்துடும். அதனால தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த கீரையிலையும் பூச்சி தாக்குதல் வந்து நிறைய பேர் வந்து கீரையே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போயிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அதே மாதிரி புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கும் இந்த வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். கீரை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அதுக்கு நம்ம நைட்ரஜன் சத்து நிறைய கொடுக்கணும். அது தண்ணியிலே கொடுத்துடலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த வெயில் காலத்தில் கீரைகள் தாறுமாறாக வருங்க. நீங்கள் வெயிலில் என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏ நீங்கள் எல்லாம் அதாவது வெயிலில் என்னடா பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கண்ணை மூடிட்டு கீரையை போடுங்க. அந்த கீரையில் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வரும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம். அதனால் இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் உடனே கீரையை எடுத்து ஸ்டார்ட் பண்ணிவிடுங்க, ஓகேங்களா? அடுத்தது கீரையை விதைச்சி விட்டால் வெயிலே வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. வெயிலில் தான் நல்லா வரும். காய காய கீரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வெயிலில் தாராளமாக வைக்கலாம். கீரையை வச்சாச்சுங்க. வச்சுட்டு அதில் வர பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஹோல்ஸ் ஹோல்ஸாக விழும். அப்புறம் கீரை இலைகளை எல்லாத்தையுமே சாப்பிட்டுடும் இந்த பச்சை புழு. மற்றபடி வேறு எதுவும் வராது. இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைமில் பச்சை புழு தொல்லை நிறையா இருக்கும். நம்ம கீரையை விதைச்சி அப்படியே விட்டுடக்கூடாது. அதில் ஒரு ட்ரிக் இருக்குது. இந்த இலை ரெண்டு இலை வருது பார்த்தீங்களா, அப்போவே நம்ம அதை ஸ்டார்ட் பண்ணிடணும். அது என்னன்னாக்கா அதுதாங்க வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் கூட எடுத்துக்கலாம், இல்லை இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசல் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சின்ன செடியில் தாக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். சின்ன செடியில் தான் அந்த புழு வந்து தாக்க ஆரம்பிக்கும். அதோடைய தாய் பூச்சி அந்த பூச்சி வந்து முட்டையிட்டுட்டு போயிடும். அதுக்கப்புறம் அது புழு வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். அதனால் இந்த டைமில் நம்ம கேராக இருந்துட்டாக்கா அதுக்கப்புறம் கீரையில் நல்ல விளைச்சல் தாங்க எடுக்கலாம். சரி, இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசல் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அதை எடுத்துக்கங்க. அப்படி இல்லைனாக்கா வேப்ப எண்ணெய். வேப்ப எண்ணெய் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே நம்ம ரெண்டு எம்எல் தான் இதுக்கு அடிக்கணும். ஏன்னா அதிகமாக அடித்தா கீரைகளுடைய இலைகள் வந்து பொசுங்கிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கனாக்கா ரெண்டு எம்எல் ஒரு லிட்டருக்கு ஒரு லிட்டருக்கு நான் சொல்கிறேன் பாயிண்ட் ஃபைவ் எம்எல் காதி சோப்பு இதை கலந்துட்டு ஒரு லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ரெண்டு இலைகள் வருது பார்த்தீங்களா, அப்போ இருந்தே ஸ்ப்ரே பண்ணிட்டு வாங்க. அதாவது வாரத்தில் மூணு நாள் ஸ்ப்ரே பண்ணுங்கள், பூச்சி வந்தாலும் வராட்டாலும். அப்படி பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு ஜான் அளவுக்கு வளர்ந்துட்டாலும் அதுக்கப்புறம் பூச்சிகள் வராது. அதாவது அந்த பக்கமே வராது பூச்சிகள். அதனால தான் சொல்கிறேன், வாரத்தில் மூணு நாள் பூச்சி வந்தாலும் வராட்டாலும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கீரையில் நல்ல விளைச்சல். முக்கியமாக இந்த மாதிரி ஸ்ப்ரேயர் எடுத்து அந்த இலைகள் மேலே ஈவினிங் டைமில் இந்த இலைகள் மேலே படுற மாதிரி இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு பூச்சிகள் வந்து வராது. அதாவது புழுக்கள் வந்து வராது. கொஞ்சம் வளர்ந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் பூச்சிகளே வராதுங்க. மற்றபடி வெயிலில் வேறு எதுவும் இல்லை, நீங்கள் தண்ணி மட்டும் ஊற்றிட்டாலே போதும், சாதாரணமாக வந்துடும். மண்கலவை மட்டும் கொஞ்சம் சரியான முறையில் ரெடி பண்ணிக்கிங்க. மண்கலவை பற்றி நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், அதை போயிட்டு பாருங்கள். இருந்தாலும் இப்போ சொல்லிடுறேன். ரெண்டு பங்கு மண் எடுத்துட்டிங்கனாக்கா ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு தொழு உரம் அல்லது மண்புழு உரம், எது கிடைக்குதோ நீங்கள் எடுத்துட்டுங்க. உயிர் உரங்கள் எல்லாமே ஒரு ஒரு spoon Pseudomonas, phosphobacteria, Azospirillum, Trichoderma viride இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு ஸ்பூன், ஒரு கைப்பிடி வேப்ப முன்னாக்கு, இவ்வளோதாங்க. அஸ் யூஷுவல் நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியே நீங்கள் எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து பாஸ்போபாக்டீரியா வேணால் அவாய்ட் பண்ணிக்கலாம் நீங்கள். அதில் வந்து மணிச்சத்து நமக்கு தேவைப்படாது, பாஸ்போபாக்டீரியா தேவையில்ல. மற்ற அசோஸ்பரில்லம், சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா விரிடி இதை இதை போட்டுக்கலாம். அசோஸ்பரில்லமும் கொஞ்சம் கூடவே போடுங்க. அதில் நைட்ரஜன் கண்டென்ட், அதாவது நைட்ரஜனை இழுத்து கொடுக்குறிய ஒரு பாக்டீரியா அது. அப்புறம் என்னங்க, கீரையை இப்போவே ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதில் வர பூச்சிகள் நான் சொன்ன மாதிரியே கட்டுப்படுத்திடலாம். மற்றபடி கீரையை நம்ம ஒன்றா சேர்ந்தே அறுவடை பண்ணிடலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தால் ஒரு லைக் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.